Hello friends, welcome to Mirthu Aari Creation. நம்ம சேனலில் ஃப்ரீயாக ப்ரொஃபஷனல் ஆன்லைன் ஆரி கோர்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற எல்லா டிசைனுமே நம்மளோட ஸ்டூடெண்ட் வந்து 1 வீக்கில் கற்றுக்கிட்ட டிசைன் தான். பேசிக்கில் ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக வந்து ப்ளவுஸ் மார்க்கிங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்து நம்மளோட ஸ்டூடெண்ட் வந்து ப்ளவுஸ் மார்க்கிங் போட்டு அதுக்கான அவங்களோட ஒர்க் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யோசிக்கலாம், ஒரு வீக்கில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு போடுறாங்களா அப்படின்ற மாதிரி. ஆமாங்க, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 வீடியோ தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த 7 வீடியோவுக்கு இவ்வளோ தூரத்துக்கு அவங்க வந்து ஒர்க்ஸ் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாகவும் இருக்குது அவங்க போட்டிருக்கிறது. நீங்கள் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லா பிக்சர்ஸுமே நான் வந்து ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், போஸ்ட்டும் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் யோசிக்கலாம், ஒரு வேளை அவங்களுக்கு ஆரி பற்றி ஏற்கனவே நாலேஜ் இருக்குமோ அப்படின்ற மாதிரி. இல்லைங்க, யாருக்குமே ஆரி நீடில் எப்படி யூஸ் பண்ணணும்னு கூட தெரியாது. அப்படி இருக்கவங்க தான் இவ்வளோ தூரத்துக்கு வந்து டிசைன் போட்டிருக்காங்க. இந்த கோர்ஸை நீங்கள் வெளியே போய் படிக்கணும்னா 5000 10,000 செலவு பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் ஃப்ரீயாக, அதுவும் வந்து ஒரே வாரத்தில் நீங்கள் இந்த அளவுக்கு வந்து உங்களோட ப்ளவுஸை நீங்களாக டிசைன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் கோச்சிங் கொடுக்குறோம். நம்மளால் முடியாதுன்னு ஒன்றுமே இல்லைங்க. பெண்களாகிய நீங்கள் வந்து நிறைய சாதிக்கணும். அதுக்காக தான் இந்த கோர்ஸை வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து சொல்லித்தரோம். இன்னும் யோசிச்சுட்டே இருக்கீங்களா? வாய்ப்பு ஒரு வாட்டி தான் வரும். வரும்போதே அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து குரூப்போட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். சாதிக்கணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye friends, thank you for வாட்சிங்.